பிறந்த நாள்.
கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள்.
வணக்கம். 13ஆம் திகதி வைகாசி மாதம் 2024ஆம் ஆண்டு இன்று தமது அன்பு மகளும் சகோதரியுமான செல்வி லக்ஷனா சலோமி மதனரூபன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு அருட்பிரகாசம் மதனரூபன், பிறந்த இடம் ஏழாலை. திருமதி மதனரூபன் டிலானி, பிறந்த இடம் யாழ்ப்பாணம். செல்வன் மதனரூபன் ஜாஸ்மின், பிறந்த இடம் சுவிஸ். செல்வி நயோமி மதனரூபன் இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. மக்கள் வாழ உதவும் நிர்வாகம், மக்கள் வாழ உதவும் நிர்வாகம், என்று மனித நேயம் போற்றும் நிர்வாகம், அது மனித நேயம் காக்கும் நிர்வாகம்.
அது மனிதநேயம் போற்றும் நிர்வாகம்.